வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம சிக்கந்தர் சாவடியில் புதிதாக கட்டப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே முக்கால் செண்டு, தெற்கு பார்த்த ஃப்ளாட்டு, கிழக்கு பார்த்த வாசல். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரு ஒரு எண்ணூற்றம்பது சதுரடி, ஃபஸ்ட் ஃப்ளோரு ஒரு எண்ணூற்றம்பது சதுரடி, ஒரு ஆயிரத்தி எழுநூறு சதுரடிங்க. ஆமாம், ஆயிரத்தி எழுநூறு சதுரடி, எண்பது லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசபிள், பேசிக்கலாம். மேலே ஒரு வீடு, கீழே ஒரு வீடு. சரிங்களா? இந்த மாதிரி பைக் பார்க்கிங் வந்துடுது பாருங்கள். இரநூத்தம்பது அடி போர் வந்துடுது. இங்கே தண்ணி நல்லாயிருக்கும், முப்பது அடியிலே தண்ணி வந்துடும், குடிக்கலாம் தண்ணி. இந்த மாதிரி இருக்குது வீடு பாருங்கள். இருபத்தி நாலு அடி ரோடுங்க. ரோடு தெரியுதுங்களா? இந்த மாதிரி வருது ரோடு. இருபத்தி நாலு அடி ரோடு. வீட்டில் கொஞ்சம் வேலைகள் இருக்குது. இந்த இதெல்லாம் எஸ்எஸ் ஒர்க் வருது. வீடை உள்ளே போய் பார்த்துருவோம். டோர் இந்த மாதிரி தேக்கில் நல்லா பாலிஷ் பண்ணியிருக்காங்க, நல்லாயிருக்கு. உள்ளே வந்தோடனே ஒரு பாருங்கள் ஹாலு. ஒரு நூற்றி அறுபது சதுரடி வரக்கூடிய ஒரு ஹாலுங்க. மேலே பால் செடிங் நல்லாயிருக்கு, டிவி ஷோகேஸ் நல்லாயிருக்கு. கிச்சன் பாருங்கள், ஒரு எண்பது சதுரடி வரக்கூடிய கிச்சன். கப்போர்டு ஒர்க்கெல்லாம் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. மாடுலர் கிச்சன். ஒரு பத்துக்கு பத்து வரக்கூடிய ஒரு பெட்ரூமு. ரெண்டு நாலு ஆறு எட்டு எட்டு நாலு முன்னாங்க பன்னெண்டு எட்டு தொண்ணூத்தாறு. ஆமாம், இந்த மாதிரி வருது. எல்லாம் எல்இடி ஒர்க் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. கம்போர்ட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி இருக்குது. இது இன்னொரு பெட்ரூமு. கீழே ரெண்டு பெட்ரூம், மேலே ரெண்டு பெட்ரூமு.
இது ஒரு நூறு சதுரடி வரக்கூடிய பெட்ரூம். கபோர்டு ஒர்க்கெலாம் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் திங்ஸ் போட்டு வச்சுருக்காங்க. இன்னும் வேலைகள் இருக்குது. இது இந்தியன் டாய்லெட்டு. அந்த பெட்ரூமில் வரக்கூடியது வெஸ்டர்ன் டாய்லெட். இன்னும் வேலைகள் இருக்குது. என்ன இப்படி பொருட்களாக கிடக்குன்னு யோசிக்க வேண்டாம். இது வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டு. வாட்டர் ஹீட்டருக்கு ப்ளக் பாயிண்ட்லாம் கொடுத்துருக்குறாங்க. இப்போ மாடியில் போய் மாடியில் இருக்கக்கூடிய வீட்டையும் பார்த்துருவோம். இந்த மாதிரி ஸ்டேர் கேஜி கீழேயும் ஸ்பேசியஸான இடம் வந்துடுது. இதில் வந்து இன்வெர்டர் வச்சுக்கிறதுக்காக ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்குறாங்க. இதில் பூராமே ஸ்டேர் கேஜில் பூராமே எஸ்எஸ் ஒர்க் வருதுங்க. இந்த மாதிரி ஸ்பேசியஸாக கொஞ்சம் இடம் வந்துடுது. முன்னாடி வந்து கிளாஸ் ஒர்க் வந்துடும் பால்கனியில் எஸ்எஸ்ல. பாருங்கள், நல்லா இருக்க டோரெல்லாம் தேக்கில் நல்லா பாலிஷ் பண்ணியிருக்கிறாங்க. அதே ஸ்கொயர் பிட் வந்துடும் இங்கேயும். மேலெல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி எல்இடி ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. பால் சீலிங்கில் சென்டராக வந்துடுது டிவி ஷோகேஸு, பூஜா ரூம் வந்துடுது, கிச்சன் வந்துடுது. இப்படி கீழே எப்படி பார்த்தோமோ அதே மெத்தடில் வருது. நூற்றி இருபது சதுரடி வரக்கூடிய பெட்ரூமு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி அறுபது சதுரடியில் வருது. அதில் கபோர்டு ஒர்க்கு, லெட்டின் அண்ட் பாத்ரூம் கொஞ்சம் இடம் பிடிச்சிருது. ரெண்டு நாலு ஆறு எட்டு. இதில் பெட்ரூம் மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு அறுபத்தி நாலு சதுரடி, அறுபத்தி நாலு ப்ளஸ் இது ஒரு எட்டு. இது வந்து ஒரு ஒரு பதினஞ்சு சதுரடி வச்சா கூட ஒரு எழுபது எண்பது சதுரடி வந்து பெட்ரூம் வந்துடுது. மிச்சம் வந்து இந்த மாதிரி லெட்டின் அண்ட் பாத்ரூம் வந்துடுது. அது இன்னும் வேலைகள் இருக்குது. வெஸ்டர்ன் டாய்லெட் வேலை வேலையெல்லாம் இருக்குது. இதில் இன்னும் வேலைகள் நிறைவடையலை, வேலைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி வருதுங்க வீடு. இது போக வந்து பார்த்திங்கன்னா மொட்டை மாடி நான் உங்களுக்கு காமிச்சிட்றேன். கிளாஸ் ஒர்க் வருங்க பால்கனியில். இந்த இடத்துல கிளாஸ் ஒர்க் வந்துடும். எஸ்எஸ்ல கிளாஸ் ஒர்க் வரும். மொட்டை மாடிக்கு போவோம். இந்த மாதிரி வருது. ரெண்டு வீட்டுக்கும் இண்டிவிஜுவல் டேங்க்கு ஒரு தௌசண்ட் லிட்டர் தௌசண்ட் லிட்டரில் கொடுத்துருக்குறாங்க. ஏரியா பாருங்கள், அவ்வளோதாங்க. ரோடு, இந்த ரோடு தெரியுதுங்களா? வண்டியெல்லாம் போ தெரியுதா? வேன் போகிறது தெரியுதா? இந்த மாதிரி வருதுங்க. ரோடு ரொம்ப நியரஸ்ட்டு, பூரா வீடுகள் தான். மேலே பூரா தட்டோடு வச்சுருக்காங்க. இந்த வீடு வந்து இந்த வீடு பற்றின தகவல்களுக்கு மேலும் தகவல்களுக்கு இந்த வீடியோவில் தெரிகிற நம்ம நம்பருக்கு, செல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து இந்த வீட்டை வந்து பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடு பிடிச்சிருக்கும். விலை நெகோஷியபிள் தான், பேசிக்கலாம். பாருங்கள். நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.